ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு அரசர், கடவுளே எனக்கு எல்லாமே இருக்குது, என்னை சுற்றி பணம் இருக்குது, பொருள் இருக்குது, நான் கூப்பிட்ட குரலுக்கு வந்து வேலை செய்ய பணி ஆட்கள் இருக்கிறாங்க, நான் நினச்சதை சாப்பிட முடியும், எல்லாமே இருக்குது கடவுளே, ஆனால் எனக்கு வந்து நிம்மதியும் மன சந்தோஷமும் மட்டும் இல்லை, நான் இதை எங்கே போய் தேடுவேன் அப்படின்னு சாமி கிட்ட ஒரு அரசர் கேட்டுட்டு இருக்காராம். அதுக்கு அந்த சாமி ஒரு அசிரீரி வடிவத்தில் வந்து சொல்லுதாம், இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தூரம் போ, அங்கே ஒரு ஒத்தையடி பாதை வரும், அங்கே இறங்கி ரெண்டு மைல் தூரம் உள்ள நடந்து போ, அங்கே ஒரு விவசாயி இருப்பார், அங்கே போய் இந்த கேள்வியை நீ கேளு, அங்கே உனக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறது சாமி. அதே மாதிரி மறுநாள் தூங்கி எழுந்துக்கிறாரு, கிளம்புறாரு, ஐநூறு மைல் தூரம் கடந்து போகிறாரு, இறங்கி ரெண்டு மைல் தூரம் உள்ள நடந்து ஒத்தையடி பாதையில் நடந்து போய் நிற்கிறாரு அந்த ராஜா. அங்கே ஒரு ஏழை விவசாயி, பார்க்கறதுக்கே ரொம்ப ஏழையாக இருக்கிறாரு, கட்டிட்டு இருக்கதோ ஒரு கிழிஞ்ச கோமணம், ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக பாட்டு பாடி ஏற்றம் இறைச்சிட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே இந்த ராஜாக்கு ஒரே ஆச்சரியம். ஐயா வணக்கம், நான் இந்த ராஜ்யத்தினுடைய அரசர், எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் எனக்கு சந்தோஷம் இல்லை, நீங்கள் பார்க்க ரொம்ப ஏழையாக தான் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இருக்கிறீங்களே, அதுக்கு என்னய்யா காரணம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த விவசாயி சொன்னாரா, ஐயா நீங்கள் கேட்ட கொஷினுக்கு நான் ஒரு விடை சொல்கிறேன், பக்கத்தில் தான் என்னுடைய மாளிகை இருக்குது, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாராம். அதே மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கிற மாளிகைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாம். அங்கே போனால் ஒரு ஓலை குடிசை, பத்து இடத்துல பொத்தலாக இருக்காம். அங்கே பா ஒரு அவங்களுடைய ஒரு வயசான தாத்தா பாட்டி வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த விவசாயி சொல்கிறாராம், ஐயா இதுதான் என் மாளிகை, நான் சம்பாதிக்கிறது நாலு ரூபா, அதை வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க எங்கள் அப்பா அம்மா, இவங்க குடிக்கிறது கூழ், அதுக்கு ஒரு ரூபா நான் செலவு பண்ணுறேன், இது என்னுடைய கடன், பெத்த கடன் தீர்க்க ஒரு ரூபா நான் செலவு பண்ணுறேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படி உள்ள பாருங்க, அது என் அக்கா, ஒன்று கட்டினவன் காப்பாற்றணும், காப்பாற்றலை, இல்லை என் அப்பா அம்மா காப்பாற்றணும், அவங்களால காப்பாற்ற முடியலை, அதனால் அவங்க குடிக்கிற கூழுக்கு நான் ஒரு ரூபா செலவு பண்ணுறேன், அது என்னுடைய தர்மம். ஏன்னா கட்டினவன் காப்பாற்றணும், இல்லை பெற்றவங்க காப்பாற்றணும், ரெண்டு பேராலையுமே முடியலன்னும் போது நான் காப்பாற்றுறேன், இது என்னுடைய தர்மம். அப்படியே இன்னும் கொஞ்சம் உள்ள பாருங்க ஐயா, அது என்னுடைய மனைவி, அவங்க குடிக்கிறது கூழ், அதுக்கு ஒரு ரூபாய் நான் செலவு பண்ணுறேன், அது என்னுடைய கடமை, கட்டினவன் நான் தான், நான் தான் காப்பாற்றணும், அது என்னுடைய கடமை, கடமைக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் உள்ள பாருங்க, அது என்னுடைய பிள்ளை, அவன் குடிக்கிறது கூழ் தான், அந்த கூழுக்கு ஒரு ரூபாய் நான் செலவு பண்ணுறேன், அது என்னுடைய சேமிப்பு. இன்னைக்கு ஒரு ரூபாய் நான் அவனுக்காக செலவு பண்ணி சேமிப்பு பண்ணுறேன், அது அந்த சேமிப்பால் ஃப்யூச்சரில் எனக்கு இந்த சேமிப்பு என்னை காப்பாற்றும், இல்லை என் தர்மம் என்னை காப்பாற்றும், இல்லை என்னுடைய கடமை என்னை காப்பாற்றும், இதுக்கப்புறம் எனக்கு என்னையா கவலை இருக்குது, அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா அந்த விவசாயி. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் கிடையாதுங்க, அதை நம்ம எப்படி செலவு பண்ணுறோம், எப்படி சேமிப்பு பண்ணுறோம், எப்படி தர்மம் பண்ணுறோம், அதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குமா இல்லை நரகமாக இருக்குமான்றதே முடிவெடுக்க முடியும். நன்றி.